Welcome to Motho TV. இன்றைக்கி என்ன பார்க்க போனால் 2/4/2025 Keralalotteryguessing தான் பார்க்க போகிறோம். யார் குழுக்கா உங்களுக்கு தெரியும், சம்மர் பம்பர் PR 102 தான் குழுக்கள். ஸோ சம்மர் குழுக்கள் தான் வந்திருக்கு. என்றைக்குனா நம்ம சேனல் என்றைக்குனா நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஆவோ இல்லை ரெகுலராகவோ பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஸோ don't delay, subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ கொஞ்சம் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ நம்ம லைவில் தான் இருக்கோம். உங்களோட கெஸிங் நம்பர் என்னவோ அதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று 124 ரிசல்ட் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம எந்த மாதிரி வின்னிங் கொடுத்துருக்கோம் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ டோட்டலாக வின்னிங் கொடுத்துருக்கோம். பீஸ்லாம் தரமாக வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்கலாம் இன்னைக்கு சம்மர் கொடுக்கல எந்த மாதிரி நம்பர் அமையுதுன்னு. அதுக்கு முன்னாடி உங்களோட கெஸிங் நம்பர் என்னவோ அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அதே மாதிரி ஒரே ஒரு லைக், முடிஞ்சால் ஒரு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம. நம்ம சேனலை சரியான டைமிங் இல்லை, வீடியோ ஸோ கிடைக்கிற டைமில் தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் வீடியோ போட்ட உடனே உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேர்ந்துடும். நீங்களும் எங்கள் கூட லைவில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களோட கெஸிங் நம்பர் என்னவோ அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி நம்பர் அமையுது, எந்த மாதிரி நம்பர் ஃபோக்கஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். உங்களோட கெஸிங் நம்பரை கொஞ்சம் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. 790 வேறு லெவல் ப்ரோ. நானும் ரம்மி நம்பர் தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எடுத்தோன்னே ரம்மி நம்பர் தான் நான் எதிர்பார்த்த 4 2 3. இந்த அடுத்தது ஒரு ரம்மி நம்பர் தான் 102. Okay fine. So maybe rummy number வரமாட்டேன் இருந்தால் டபுள்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். நான் என்ன பேசுகிறேன் கொஞ்சம் கவனிங்க. அதே மாட்டம் வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சின்ன சின்ன இன்ட்டு வரப்பெல்லாம் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருப்பேன். Okay, all board 2 7 fine. Hi என்ன, ஹாய் பாண்டியராஜன். இப்போ எழுதுன நம்பர் உங்கள் கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட அவங்களோட ஃபைனல் கெஸிங் நம்பர் தான் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் நான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவு இப்போ எழுத நம்பர் உங்களோட ஒரு ஸ்பார்க் தட்டும், இந்த நம்பர் ப்ளே பண்ணலாமா வேணாமான்னு ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க. அந்த நம்பரை எழுதியிருந்தால் கண்டிப்பாக விட்டுறாதீங்க. அதை ரொம்ப ப்ளே பண்ணி விடுங்க. அது உங்களோட கெஸிங் தான், அதனால் சொல்கிறேன். நானே நிறைய அனுபவத்தில் இருக்கேன். உங்கள் நம்பர் என்னடா இன்றைக்கி வராதுன்னு சொல்லி விட்டுருவோம். ஆனால் அந்த நம்பர் எனக்கு அடிச்சிருக்கும், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் யோசிக்காமல் ப்ளே பண்ணி விட்டுருங்க. எவ்வளோ லாஸ் ஆகுது. ஆனால் ரொம்ப ப்ளே பண்ணாதீங்க. ரொம்ப உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப ப்ளே பண்ணி இல்லை மாட்டிக்காதீங்க. ஸோ Abcnumber பார்த்தோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு என்னோட ட்ரிக்கில் எடுத்து விடுங்க. உங்களோட கெஸிங் நம்பர் என்னவோ அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. அதே மாதிரி சைடில் நோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த பேப்பரை நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸோ ஏ போர்டு பொறுத்த முடியும் 8 3, பி போர்டு பொறுத்த முடியும் 5 9, சி போர்டு பொறுத்த முடியும் 7 1. ஸோ சப்போர்ட் நம்பராக 2 கொண்டு வந்திருக்கேன். 2 உங்களுக்கு தெரியும். Abcnumber இதில் வேணால் அமையும். இந்த நம்பர் உங்கள் கெஸிங் லெவல், உங்கள் ட்ரிக் லெவல், உங்கள் கணக்கு வழக்கில் இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கொஞ்சம் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. 3 5 7 6. ஓகே, நான் திரும்ப திரும்ப சொல்ல, முடிஞ்ச அளவு பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள்.
இன்னும் டைம் இருக்குது. உங்களோட ஏ போர்டு நம்பர் என்ன, பி போர்டு நம்பர் என்ன, சி போர்டு நம்பர் என்ன, எல்லாத்தையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ண மறக்கவே மறக்க. உங்கள் கமெண்ட் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் முத கொண்டு உங்கள் கமெண்டை ஃபுல்லாக நான் பார்த்துட்ருக்கேங்க. நான் ஆக்சுவலாக 2 மணிக்கு தான் நான் ப்ளே பண்ணுவேன். ஸோ கமெண்ட் செக்ஷனில் ஒரு சாரி ஒரு எடுத்து ஒரு சார்ட்டில் எழுதுவேன். இதே மாதிரி ஒரு பேப்பரில் எழுதிக்குவேன். எது நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் ஆகும்னு சொல்லிட்டு நான் ஒரு திரும்ப ஒரு ஐடியா பண்ணி எழுதுவேன். அதனால் கமெண்ட் செக்ஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்களும் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதுலேருந்து ஒரு நம்பர் நான் போகிற மாட்டேன் இருந்தால் யோசிக்காமல் நான் 2 கொண்டு போகிறேங்க. ஆனால் எனக்கு டபுள்ஸ் கொஞ்சம் அதிகமாக தாங்க வந்துட்டுருக்கு. இந்த நம்பர் டார்கெட் பண்ணிட்டு நம்ம இதுலேருந்து எடுத்து Abc number mixing 3 digit number பார்த்துடலாம். இது நீங்கள் ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரை கெஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த போர்டை கொஞ்சம் மேஜராக ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். இந்த போர்டில் இருக்க நம்பர் உங்கள் கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆச்சாலும் கண்டிப்பாக எடுத்து அது பாக்ஸ் போட மறக்கவே மறக்காதீங்க. இல்லை 857ஆக இருக்கட்டும், 391 மேலே கொஞ்சம் கண்ணு இருக்கட்டும், அது மாதிரி 583, 917, 798, 531, 823, 172, அதே மாதிரி 295, 624. நீங்கள் ஒரு நம்பரை ரெண்டு நம்பரை கெஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த போர்டை கொஞ்சம் மேஜராக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். 071 பாக்ஸ். ஓகே, 6507. அதே மட்டும் நான் மிஸ் பண்ண நம்பர் கூட சைடில் ரன் ஆகிட்டு இருக்கு. அந்த நம்பரையும் கொஞ்சம் பாருங்கள். கமெண்ட் செக்ஷனை பார்க்க மறக்காதீங்க. அதே மட்டும் அடுத்த நம்பர் ஏபிபிசி ஏசி நம்பர் பார்த்துலாம். இது பேப்பர் லாஸ்ட்டாக ஒரு தனி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏபிபிசி ஏசி நம்பர் பார்த்துலாம். இது ஒரு தனி ட்ரிக்கில் அமைஞ்ச வீடியோ தாங்க. இதுவும் இது எப்படின்னா சிங்கிள் போர்டு சப்போர்ட் நம்பராக பார்க்கணும். எப்படி சிங்கிள் போர்டு சப்போர்ட் நம்பராக பார்க்குறதுனா, நீங்கள் அகெயின் ஒரு 2 நீங்கள் டார்கெட் பண்ண போகிறீங்க வைங்களேன். 2க்கு முன்னாடி 0, அதே மாதிரி 2க்கு பின்னாடி 3. ஸோ 203 பாக்ஸ் போடுங்க. பாக்ஸ் போடும் பட்சத்தில் 302 இல்லாட்டி 320 இல்லாட்டி 023. இது மாதிரி உங்களுக்கு 6 செட் ஆஃப் நம்பர் அமையுங்க. இந்த 6 நம்பர்லேருந்து 3 நம்பர் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக பிசிக்கோ ஏபிசிக்கோ கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகம். இதுதான் உங்கள் சிங்கிள் போர்டில் ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா இது வாரத்தில் அப்படியே ஒரு நாளோ ரெண்டு நாளோ டோட்டலாக வின்னிங் ஆகிட்டுருக்கு. ஸோ சப்போர்ட் நம்பர் கரெக்டாக வந்துட்டுருக்கு. மேபி இந்த போர்டு உங்கள் கெஸிங்கோட ஒவ்வொரு போர்டும் ஒரு தனித்தனி கெஸிங்க. இந்த போர்டு உங்கள் கெஸிங்கோட இருந்தால் கொஞ்சம் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இதில் 37, 65, 75, அதே மாதிரி 18, 06, 20, 94, 41, 89, 23. இந்த மனமும் உங்கள் கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆச்சாலும் தட்டி தூக்குங்க. அதே மாதிரி வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன் என்னோடய ட்ரிக்ஸ்னு. என் ட்ரிக்ஸை வச்சு டெமோ பார்த்துலாம். இந்த வீடியோ நம்ம Mothotv பார்த்துட்டு இருப்பீங்க. அதோட பிளேலிஸ்ட்டு போங்க. பிளேலிஸ்ட்டில் Abcnumber எப்படி இருக்கிறது, பிசி நம்பர் எப்படி இருக்கிறது, C board mean support number எப்படி இருக்கிறது, ஸோ ஆல் போர்டுனா என்ன, அதோட இம்பார்ட்டன்ட் எப்படி அமையும், ஸோ பவர் நம்பரோட பெனிஃபிட் என்ன, காரண கெஸிங்கோட இம்பார்ட்டன்ட் என்ன, எல்லாமே உங்களுக்கு ஒரு 7 வீடியோஸாக கொடுத்துருக்கேன். அந்த 7 வீடியோஸுமே மறக்காம விசிட் பண்ணி பாருங்கள். நான் வீடியோ போடாத சமயத்தில் கூட இந்த ட்ரிக் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ட்ரிக்கு சின்ன ஒரு கணக்கு தாங்க, எல்லாமே சிஸ்டம் தானே, சிஸ்டம் ஓரியன்டாக தான் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லபடியாக வின் ஆகிட்டுருக்கு பாருங்கள்.
சார் இதுலேருந்து நான் இன்னொரு போர்டு போகிற மாதிரி இருந்தால் நான் டபுள்ஸ் போகிறேங்க. நான் ஆக்சுவலாக 22 தான் பிளான் பண்ணியிருந்தேன். இங்கேயும் 22 வந்திருக்கு, ஆனால் 99 வந்திருக்கு, 44 வந்திருக்கு. ஆனால் பெரிய லெவலில் டபுள்ஸ் அமையலை. ஸோ நான் பிளான் பண்ணால் 22க்கு பிளான் பண்ணுவேன். Tirupati all board 1712. Okay, 038 box. Okay fine. அடுத்து பவர் நம்பர் பார்த்தலாம். பவர் நம்பரை சொல்லப்படுறது உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தாங்க. உங்களுக்கு எந்த ஒரு கெஸிங்குமே பண்ண தெரியல, நான் ஏதோ நம்பர் குத்து மதிப்பாக தான் நான் எடுத்து ப்ளே பண்ணுவேன். அப்படிப்பட்ட நீங்கள் தனிநபராக இருக்கும் பட்சத்தில் வாரத்தில் 7 நாளுமே 7 டேஸுமே இந்த பவர் நம்பரில் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் சூஸ் பண்ணுங்கள். வாரத்தில் 7 நாளுமே வேறு எந்த போர்டும் போகாதீங்க. 7 நாளுமே இந்த ஒரு போர்டை சூஸ் பண்ணி ஒரு 5 நாளுக்கிட்ட கண்டிப்பாக பிசிஓ ஏபிசிஓ வின் பண்ண கொஞ்சம் சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதுக்கு ஒன்று தேவை, லக்கு தேவை. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் இல்லை ஒன்றா லக்கு அமையுங்க. இல்லை 0 46 610 423. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு கெஸிங்குமே பண்ண தெரியல, அப்படிப்பட்ட நீங்கள் தனி நபராக இருக்கும் பட்சத்தில் மட்டும் இந்த போர்டை பிளான் பண்ணி விளாடுங்க. இதுலேருந்து நான் இன்னொரு போர்டு போட மாட்டேன் இருந்தாலும் அகைன் நான் 4 போகிறேங்க. நேற்று 2 4 வந்திருக்கு, இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. All board 0. Okay fine. 426 263. தலை ரமேஷ் எப்படி இருக்கீங்க? ரமேஷ் ரொம்ப நாளாச்சு. 9 கொண்டு போகிறேங்க. அவர் டார்கெட் பொறுத்த முடியாது நான் 2 இல்லாட்டி 9. 125. அடுத்து டபுள்ஸை பார்த்தா டபுள்ஸை பொறுத்த முடியும் எனக்கு 22 தான் வந்திருக்கு. ஆனால் இதில் பார்த்தா டபுள்ஸ் ஒன்றும் ரொம்ப பெரிய லெவலில் வரல. 44 22, இந்த இடத்துல 11 99. ஸோ எல்லாம் மிக்சடாக தான் அமைஞ்சிருக்கு. நான் ஒரு இடத்துல ஸ்ட்ராங்காக போகிறதுக்கு நான் 22க்கே நான் போகிறேன். 152 215. ஓகே, ஆக்சுவலாக அது பாக்ஸ் 125 பாக்ஸ் போடுறாப்புல முடிச்சு இப்போ பாக்ஸ் முடிச்சிடலாம். அடுத்து ஆல் போர்டு பார்த்தலாம். ஆல் போர்டு பொறுத்த 7 1லேருந்து 1 நம்பர் இறங்குறதுக்கும் அகைன் 2 இறங்குறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது என்னோட கெஸிங்கில். அதே மாதிரி உங்களோட கெஸிங்கில் எந்த மாதிரி நம்பர் அமையுது அதையும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், யாராவது கொஷினாக டவுட்டாக இருந்தால் தாராளமாக கேளுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இன்று வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஒரு 10 செகண்ட் டைம் தரேன். ஏதாவது கொஷின் இருந்தால் தாராளமாக கேளுங்க. So friends, thank you, bye bye. உங்களோட கெஸிங்கை கமெண்ட் பண்ண மறக்காதீங்க.